Hi my lovely womens, my lovely friends, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் தெரியுங்களா? ஏப்ரல் 7, டைம் வந்து 10:30 ஆகுது. ஹாஃப் அன் ஹவர், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் 20 நிமிஷமாக நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு எக்ஸசைஸு வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். நீங்கள் நல்லா உண்மையாலுமே உங்களால் ஒரு ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் இந்த எக்ஸசைஸ் ஒரு 10 டேஸாக பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒர்க் அவுட் பண்ணினதுலேருந்து இந்த கால் வலி, பாடி பெயின் இதெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. அதை விட வெயிட்டும் நல்லா ரெடியூஸ் ஆகும். ஸ்வெட் ஆகுதுங்க, நல்லா ஸ்வெட் ஆகுது. 20 நிமிஷத்துலேயே நம்ம எவ்வளோ தான் வீட்டில் வேலை செஞ்சாலும் ஸ்வெட் ஆகாது. இந்த ஒர்க் அவுட் பண்ணுனா எப்படி தான் தெரியல, நல்லா ஸ்வெட் ஆகுது. மெயினாக வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. இந்த எக்ஸசைஸுங்கிறது என்ன தெரியுங்களா, நம்ம சின்ன வயசுலாம் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்களே அந்த எக்ஸசைஸ் தான். ரொம்ப ஈஸியானது தான், உங்களால் செய்ய முடியும். நான் கண்டிப்பாக வெயிட் வந்து ரெடியூஸ் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு அது எந்த சேனல்னு கண்டிப்பாக அதை சொல்லுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். 1 மந்த்தில் 1 kg தான் குறைஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 3 kgயாவது குறையணும்னு ஆசைப்பட்றேன். இது ஒரு 10 டேஸ் கழித்து நான் என்னன்னு சொல்கிறேன், எப்படி தான் ரெடியூஸ் இருக்குன்னு. ஆனால் இதே சேனல்லையே வந்து எக்ஸசைஸும் இருக்குது. இன்னொரு சேனலில் அவங்களே டான்ஸாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த எக்ஸசைஸே டான்ஸாகவும் சொல்லி தருவாங்க. ரியலாக ஹாப்பியாக இருக்குது. காலையில் நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். ஈவினிங் வந்து ஒரு 4:30 5 o'clock ஒர்க்கில் அந்த எக்ஸசைஸ் ப்ளஸ்ஸு டான்ஸும் சேர்ந்து நான் பண்ணுவேன். ரொம்ப சேடாக இருந்தால் டக்குன்னு இது தாங்க எடுத்து நான் போட்டு இந்த சேனலை ஓப்பன் பண்ணி டான்ஸு பண்ணணுன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். டான்ஸுனால் குதிக்கிறதுலாம் இல்லைங்க, எக்ஸசைஸில் லைட்டாக ஒரு ஸ்டெப்ஸ், அவ்வளோதான். நான் கண்டிப்பாக அது என்ன சேனலில் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்களே உங்களை ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா my lovely friends, கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, ஹாப்பியாக இருக்குங்க. பாய்.